ஆத்தி என்ன அடி, உங்ககிட்ட சீரீஸ் ஜெயிச்சதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு எங்களை புரட்டி எடுத்து இப்படி பழி வாங்கிட்டீங்களேயா. இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட பெர்ஃபார்மன்ஸு வேற லெவலில் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த 3வது ஓடிஐ மேட்ச்ல ஆஸ்திரேலியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவங்களோட பேட்டிங் சும்மா ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டும் மிச்சல் மார்ஸும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 250 ரன் வரைக்கும் வந்து போயிடுச்சு. எப்பா எப்படிடா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா பயங்கரமாக திணறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எப்படியோ கேசவ மகாராஜ் வந்து நான் வந்து ஹெட்டோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸு நானும் வந்து நல்லா வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டு செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை சவுத் ஆப்பிரிக்கா எடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஏமானா கிரீனும் அலெக்ஸ் கேரியும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிரீன் இருந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் செஞ்சுரி அடிப்பாங்களா, நானும் செஞ்சுரி அடிப்பேன்ல, நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு அவரும் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாரு. இன்னொரு பக்கம் அலெக்ஸ் கேரி, நீங்களாம் செஞ்சுரி அடிச்சா நான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன்ல அப்படின்னு அவரோட பங்குக்கு அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி போட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா 50 ஓவர் முடிவுல 431 ரன் எடுத்தாங்க. ஆஸ்திரேலியாவோட இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துச்சு அப்படின்னா, ஜான்ஸ்பர்க்ல ஆஸ்திரேலியா எடுத்த ஹையஸ்ட் ஸ்கோரை சவுத் ஆப்பிரிக்கா அன்னைக்கே சேஸ் பண்ணி பெரிய ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இன்னைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த 431 ரன்னை சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஆரம்பத்திலே அதிர்ச்சி அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் மார்க்ரம் வந்தவுடனே நடை கட்டினாரு. அதுக்கப்புறம் ரெக்கல்டன், பவுமா, ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லிட்டு மலமல மலன்னு சொல்லிட்டு சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பிரேவிஸும் சோர்சியும் தான் ஓரளவுக்காவது சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்பும் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகலை, அவங்களும் அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வெறும் 155 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஆஸ்திரேலியா ரொம்ப கம்ஃபர்டபுளா, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா 276 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆஸ்திரேலியாவுக்கு இது தேவையான வெற்றி தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவை ரொம்ப அழகா வீழ்த்தி ஈஸியா சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவை ஒயிட் வாஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் ஆஸ்திரேலியா இருந்துக்கிட்டு அவ்வளோ ஈஸியாக எங்களோட சொந்த மண்ணில் நாங்கள் ஒயிட் வாஷ் ஆயிடுவோமா? நாங்கள் இந்த சீரீஸ் தோத்தாலும் பரவாயில்ல, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நாங்கள் யாருன்னு காட்டுவோம் அப்படின்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவை சும்மா கொசு அடிக்கிற மாதிரி வந்து அடிச்சிட்டாங்க. தான் யார் அப்படின்றத இன்னைக்கு ஒத்த மேட்ச் மூலமாக ஆஸ்திரேலியா வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த ஓடிஐ மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.